இந்த பொண்ணு தங்கச்சி பார்க்குறது தான் வந்துச்சு. வந்துட்டு போக மாட்டேன்ட்டு.
10 நாள் லவ் பண்ண உனக்கே இப்படி ஒன்று மனசு வலிக்குதுன்னா 2 வருஷம் லவ் பண்ண எனக்கு எப்படி இருக்கும்?
ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே. ஏமா
20 வயசு 19 வயசுலாம் கல்யாணம் பண்ணறது வயசா?
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
என்ன விட்டுட்டு போகாதடா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உங்க பேரு?
சகாதேவன்.
சொல்லுங்க சகாதேவன்.
அக்கா வீட்டில்
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கொஞ்சம் பிரச்சனைங்க மேடம். அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு ஒன்று, 2 பையன் ஒன்று. பொண்ணை நான் மேரேஜ் பண்ணியிருக்கேங்க. பசங்க 2 பேரும் திருப்பூர்ல வேலை செஞ்சாங்க மேடம்.
அப்படியா?
அண்ணங்காரன் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படிங்க. பொண்ணுக்கு 19 வயசு ஆகுது மேடம்.
அவளை பார்க்கணும்டா நீங்க அப்படியே சத்தியமா காண்டாயிடுவீங்க.
அப்புறம் ஒரு 5 நாள் 2 நாள் கழிச்சு அவங்க ஊர்லேருந்து எல்லாம் வந்தாங்க மேடம்.
சுனாமி வந்துருச்சு.
வந்தோடி கூப்பிட்டாங்க. அந்த பொண்ணு நான் வரமாட்டேன் சொன்னது. அங்கேருந்து ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க.
அக்கா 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 போலீஸ்காரா வணக்கா.
ஆடி முடிஞ்சு பேசி முடிச்சு மேரேஜ் பண்ணிக்கலாம்னு பொண்ணு வீட்டில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
I'm waiting.
போய் 20 நாளையிலேயே பையனோட தம்பி இருக்கான் இல்லைங்க, அந்த பொண்ணோட அக்காவை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படி. அவன் கூட்டிட்டு இல்லைங்க, அந்த பொண்ணா வந்துருச்சுங்க. நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். பையனுக்கு 18 வயசுங்க மேடம்.
நீ என் ஹார்ட் ஓபன் பண்ணதுல இருந்து அது படபட பட பட படபட படபடன்னு அடிக்குது.
அந்த பொண்ணுக்கு 22 23 வயசுங்க. எவ்வளவோ சொன்னாங்க, கேட்கவே மாட்டேன்ருச்சு.
ஓ அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
அவங்க பெற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம் மேடம், இன்ன வரைக்கும் அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வந்து கூட்டிகிட்டே போகலைங்க.
ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நீங்கள் வந்து அந்த பொண்ணை வந்து அவங்க பெற்றவங்க கூட அனுப்பிச்சு விட்ருங்க மேடம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அவன் பையன் என்ன சொல்றான், அந்த பொண்ணு சொல்றதை கேடு, நான் விட மாட்டேன், அந்த பொண்ணு கூட தான் இருப்பேன். 18 வயசு தாங்க மேடம் ஆகுது, 19 வயசு தான் ஆகுதுங்க. அந்த பொண்ணுக்கு 22 வயசுங்க மேடம்.
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
எது சொன்னாலும் சீமனை எடுத்து நான் ஊற்றிக்குவேன், எங்களை பிரிச்சீங்கன்னா நாங்கள் செத்துருவோம்.
முடிவை நான் மாத்திர மாதிரி இல்ல. சூசைடு சூசைடு தான்டா.
ஏன்னா இந்த அவசர முடிவு?
யார் இதுல அண்ணன், யாரு தம்பி?
இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
அவன் தம்பியா இருக்கும்போது நான் அண்ணன், இப்ப அவன் அண்ணன்.
சப்பா
கல்யாணம் பண்ணாத வயசா 20. என்ன அவசரம் உங்களுக்கெல்லாம்? அப்படி என்ன அவசரம்?
டாப் கிளாஸா இருக்க, இப்படி லோ கிளாஸா நடந்துகிட்டு இருக்க, அசிங்கமான உனக்கு.
நான் என்ன பண்ண?
அது எப்படி கரெக்டா அண்ணனும் தம்பியும் அக்காவையும் தங்கச்சியும் பிடிச்சிங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சு, நானும்.
உங்களுக்கும் பிடிச்சிருந்ததா?
என்னடி அம்மா, மாமா உங்ககிட்ட அப்படியா பழகுன?
ஏய், கவிதா நீங்களும் லவ் பண்ணீங்க, அவங்க வந்துட்டாங்க வெளியே. உங்க வீட்டுல ஓகே சொல்லிட்டாங்களா?
இந்த பாரு, இந்த லவ்வுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது.
ஒத்து வராதா இல்ல இங்க சொத்து வராதா?
என்ன சொன்னாங்க?
எங்கள் வீட்டில் பேசி முடிச்சிட்டாங்க மேடம். அவங்க வீட்லேயும் வந்தாங்க, எங்கள் வீட்லேயும் பேசி முடிச்சிட்டாங்க.
சரி.
வர ஆனி மாசம் 20ஆம் தேதி சுபமுகூர்த்த நாள், 9 to 10:30 கல்யாணம் வச்சுக்கலாம்.
திடீர்னு அதுக்கு இந்த பொண்ணு வந்தது?
இந்த பொண்ணு தங்கச்சி பார்க்குறது தான் வந்துச்சு. வந்துட்டு போக மாட்டேன்ருச்சு.
இது என் வீடு, இங்க நான் என்ன வேணா பண்ணுவேன். ஓகே?
நான் இங்கே தான் இருப்பேன். அவளுக்கு சோறு போடுறீங்களே, எனக்கு வச்சு சோறு போடுங்க.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
யாரு ப்ரப்போஸ் பண்ணாங்களா, நீங்களா அவங்களா?
ஃபோனில் பேசிக்கிட்டு.
எப்படி ஃபோன் நம்பர்?
உன் நம்பரு?
என் நம்பரா 9552565.
என்ன ரெண்டு பையா?
எதுக்கு அந்த பொண்ணு உங்க அம்மாவை திட்டினா?
அம்மா தான் திட்டினாங்க இப்படி இப்படின்னு.
எதுக்கு திட்டினாங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கூட்டிகிட்டு வந்தது.
நீங்க கூட்டிட்டு வந்தீங்களா, அந்த பொண்ணே வந்ததா?
அந்த பொண்ணே தான் வந்துச்சு.
அப்ப நீங்க என்ன முடிவு பண்ணீங்க?
சரி, ரெண்டு பேரும் ஒரே கம்பெனி வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். கல்யாணம் பண்ண சொன்னேன்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
ரெண்டு ஒரே ஒரே இடத்துல வேலை செய்கிறோம், நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்போ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்போ அனுப்புகிறேன் மேடம், அந்த பொண்ணு தான் மேடம் போக மாட்டேங்குது.
அதான்ப்பா பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
ஒத்துக்கிற மிஸ்ஸிங் தான். என்ன
ஏன்பா அழுற? யார் அடிச்சாங்க?
இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
அப்படி கேவலம் பண்ணிட்டாங்க வீட்டில், அம்மா அப்படி திட்டுறாங்க.
சாண பிடிச்சு வையு, கொள்ள பயலுகளை நறுக்க வேண்டியது இருக்கு.
ஏன் அம்மா அப்படி பேசுறாங்க? எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்களா?
அம்மா எப்போ வீட்டுக்கு போனால் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அக்கானால ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதனால லவ் பண்ணேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
பிரச்சனை வந்து எப்படி லவ் பண்ணுவீங்க?
எனக்கு பிடிச்சிருந்தது, அதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க, அதனால லவ் பண்ணேன்.
எனக்கு எப்போ ஓகே சொல்லுவேன்?
வீட்டில் இவங்க வீட்லேயும் ஒத்துக்கல தான், அவங்க வீட்டிலேருந்து வந்து பேசிட்டோம், அப்போ சேர்த்துக்கிறோன்னு தான் சொன்னாங்க.
அப்ப எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அங்கே போயிட்டு உடனே கல்யாணம் முடிச்சிட்டோங்க.
யார் கல்யாணம் முடிச்சாங்க?
நாங்கள் தான்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
உங்க அக்கா எப்படி என்ட்ரி ஆனா அது சொல்லு.
அதான் சதீஷை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னான்.
இனி யார் என் கையை பிடிப்பா?
அதனால அதெல்லாம் முடியாது.
நீயே பிடிச்சுக்கோ.
போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க வந்து இருந்துக்கிட்டு. அவங்க சொல்கிறாங்க இவனுக்கு சின்ன வயசு, எங்கள் வீட்லேயும் வேண்டான்னு சொல்கிறாங்க, அவளை எப்படியாவது அனுப்பிச்சு வச்சுட்டு ஒரு பொண்ணு தான் போயிடுச்சு, நாங்கள் ஏதோ சம்மதிச்சு விட்டுட்டு வந்துட்டோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்க அக்கா எப்படி?
கேரக்டர் சரியில்லாத கேரக்டர்.
ஏன்?
எல்லாத்துக்கிட்டுமே பேசுவா.
ட்ரிபிள்ஸா?
அது இல்ல தம்பி.
சொந்த அக்கா ரொம்ப ஈஸியா கேரக்டர் சரியில்லை.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
சரி, இப்ப கலைமதி இவங்க வீட்டுக்கு வந்ததுனால உங்க திருமணத்துல பிரச்சனை இருக்கா?
கொஞ்சம் தள்ளி உட்காரடிமா, மடியில ஏறி உட்காந்துடுவா போல இருக்கு விட்டா.
லவ்வே கொச்சப்படுத்துற மாதிரி லவ் பண்ணாங்க.
அப்படின்னா?
எல்லா பொண்ணையும் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
How do I tell you?
நீயே தானே ஃபோன் வந்த போது நீயே தானே எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க. அப்பெல்லாம் உனக்கு தப்பா தோணல, இப்பதான் உனக்கு தப்பா தோணுது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அண்ணன் தான் சொல்லி பேசினேன். சொல்லு, அண்ணன்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்டே பேசுறீ, உனக்கு வெக்கமா இல்லைன்னு தானே உனக்கு கேட்டேன்.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான். எந்த தெரியுமா பண்ணிட்டான்?
ஏன் கோவம்? அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணா என்ன தப்பு?
சரி,
அப்ப நீ உன்னோட லவ் விட்டு கொடுக்க மாட்டேன், தங்கச்சி லவ் பண்ணக்கூடாது அப்படியா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீ பண்ண வேண்டியதை அவ பண்ணிட்டா, முந்திக்கிட்டா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கட்டிலும் இப்படி கையை தான் பிடிச்சிருந்தேன், அதுக்கு போய் அடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து.
கலெக்டரா கலெக்டரா
இங்க வந்தப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. உனக்கு வயசு ஜாஸ்தி, அந்த பையனுக்கு கம்மி சொல்றாங்களா?
ஆ சொல்றாங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எதுக்கு திடீர்னு உன் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு நீ வேண்டாம் சொல்றாங்க?
இந்த பையன் இப்படி கேட்டானே மேம் ஒரு அப்பன், அதனால அதான்.
இவ போய் சொல்லிட்டாரா?
ம், இவங்க போய் சொல்லிட்டாங்க. ரெக்கார்டோட காமிச்சிட்டாங்க.
ரெக்கார்டா?
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே. இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
போன் ரெக்கார்டா? போனை வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாம் நல்லா பண்றீங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ரெண்டு பேரும் எவ்வளவு உண்மையா காதலிக்கிறீங்க?
எனக்கு சதீஷ் இல்லாம நான் இருக்க மாட்டேன் மேம்.
சதீஷ் பேசுறதே இல்லையா, அழுவுறாரு.
பர ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி,
நான் உன்னை விட்டுடலாம் நான் போக மாட்டேன் சதீஷ். திடீர்னு உன்னை மனசை மாத்திட்டேன்னா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுது சொல்லு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் சதீஷ். வாழ்ந்தா உன் கூட வாழ்வோம். இப்பயும் நான் மருந்து குடிச்சிட்டு நான் செத்துருவோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
10 நாள் லவ் பண்ண உனக்கே இப்படி ஒன்று மனசை வலிக்குதுன்னா 2 வருஷம் லவ் பண்ண எனக்கு எப்படி இருக்கும்?
லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிருச்சு, எனக்கு ஓட்டை ஆயிருச்சு.
எந்த வச்சுக்கோ, அவ்வளோதான். நீ வாயே திறக்காத. உங்க ஆத்தாக்காரி வர சொல்லி உங்க ஆத்தா கூட ஓடி போயிரு அப்படியே.
ஃபோன் பண்ணப்ப நீ தாம்மா என்னோட மருமகள்னா அப்படிலாம் சொல்லி பேசுனாங்க.
செருப்பு எடுத்துட்டு போய் அவளை அடி.
ஒரு போன் பண்ணுங்க அப்படி நான் சொல்லி இருந்தேன்னு சொன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் கேட்டுக்கிறேங்கம்மா.
ஃபோன் பண்ணி பேசுனாங்க மேம்.
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்களா?
அந்த பொண்ணு வந்து
செருப்பு பிஞ்சுரு எந்திரிச்சு.
நில்லு நில்லு.
நீங்க சொன்னீங்களா 2 வருஷம் போய் வேலை பண்ண நான் அப்புறம் பாத்துக்கிறேன்னு?
இந்த பொண்ணு அம்மா சொன்னாங்கம்மா.
சொன்னாங்களா இல்லையா? அப்ப போக வேண்டியதானே?
சொன்னாங்கம்மா. நான் இப்ப
நான் மனசை மாத்திருவோம்லாம் சொல்றாங்க.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர
எழுதி கொடுத்து வச்சுட்டு நான் செத்து போயிருவேன், செத்துருவேன், உங்க குடும்பத்தை எழுதி.
நான் அப்படிலாம் சொல்லவே கிடையாது மேம். நான்
பொண்ணு வந்துங்க வீட்டை விட்டு போக முடியாது இருந்துச்சுங்கம்மா. நான் வந்து வந்துருச்சுங்கம்மா.
மறுபடியும் கிளம்பி உங்க வீட்டுக்கு வந்துருச்சு.
ஐயோ எப்படி இருக்க?
இந்த பொண்ணை மட்டும் பத்திரமா பாரு பத்திரமா பாரு, நொடிக்கு 100 வருஷம் எனக்கு பொண்ணுன்னு சொல்றாங்க. வந்து கூட்டிட்டு போலாம் இல்லைங்கம்மா.
சனிய உன்னை என்னைக்கு பார்த்தா அன்னைக்கு பிடிச்ச சனிய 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 பண்ணி குரங்கு எறும்பு கரடி
கேவலப்படுத்திட நீ செத்துருடா.
19 வயசு பொண்ணு பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா திட்டதான் செய்வாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கொண்டு உள்ள வச்சிருவாங்க.
அப்பாட்ட நான் சொல்லவே
சரி, ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் பெரிய
போன் பண்ணி வர சொல்லிட்டா?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இப்ப நீங்க அவசரப்படாதீங்க, இந்த பையனுக்கு கல்யாண வயசே கிடையாது.
தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்க.
பாருங்க மேடம்.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
குடும்பம் வேணும், குடும்பத்துல எல்லாரும் வேணும் நமக்கு, அப்பதான் நல்லா இருக்க முடியும்.
புரியுது மேம்.
அடடே ஆச்சரியக்குறி. அடடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இங்க யாருமே என்னை ஏத்துக்க மாட்டாங்க. எந்த காலத்துலயும்.
ஏத்துப்பாங்க, நிச்சயமா ஏத்துப்பாங்க. அதுக்கு பொறுமை வேணும் உனக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீங்க சொல்றது உங்க மேல எந்த தப்புமே இல்லம்மா. அந்த ரெண்டு பசங்க மேலதாம்மா தப்பே இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் உண்மையா லவ் பண்றீங்களா? உங்களை யாரும் பிரிக்க முடியாது. திருமணங்கிறது வந்து நீங்க ரெண்டு பேரும் மட்டும் முடிவு பண்றது கிடையாது.
ஐயோ போச்சே.
அவசரப்பட்டுட்டா அவன் நல்ல பொண்ணாயிட்டா, அந்த பொண்ணு மேல பழியெல்லாம் வந்துருச்சு.
அப்படின்னு கூட.
நீயாடா நண்பே, நீயா நண்பே, கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி துரோகி துரோகி
நடந்திருக்கு. உனக்கு புரியறதா? உன்னாலதான் உங்க அக்காவுக்கு இந்த நிலைமை இப்போ.
அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
உன்னோட வேலையை மட்டும் நீ பாத்துக்கிட்ட, நீ சேஃப் ஆயிட்ட. அக்கா எப்படியோ போட்டோம்.
என்ன
இல்ல டீப் லைட் டீப் லைட்.
Feel பண்றியா அம்மா அடிச்சோன்னு? பெத்த பையன் அடிச்சா எப்படி இருக்குன்னு தெரியுமா? செத்துடலான்னு இருக்கும்.
இப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
விட்டுட்டு போகாதடா. விட மாட்டேன்.
அப்பா அப்பா.
கிளம்பு தம்பி, கலை விடவல.
ஐ அம் பாவம்.
மேரேஜ் பண்ணிருக்கீங்க நீங்க?
நிச்சயமா. ஆனா நீ இது பாரு, அவனை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
புரியுதா? நான் செத்துடுவேன், நீ இல்லாம இருக்க முடியாதுன்னு எல்லாம் சொன்னேன்னா அப்புறம் நான் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டோம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷம்.